உலகம் முழுவதும் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை உயர்ந்து வரும் நிலையில் உணவு முறைகள், உடற்பயிற்சி மூலமே அதனை நோயாளிகள் கட்டுப்படுத்தலாம். அந்த வகையில் நீரிழிவு மற்றும் சர்க்கரை நோய் பாதிப்பு உள்ளவர்கள் சில பழங்களை தவிர்ப்பது அவசியம் என மருத்துவர்கள், சுகாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். அதிக கிளைசெமிக் குறியீடு கொண்ட பழங்கள் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கும். எனவே மாம்பழம், பழுத்த வாழைப்பழம், சப்போட்டா, திராட்சை மற்றும் அன்னாசி பழம் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மாம்பழத்திற்கு மாறாக பெரி பழங்கள், பழுத்த வாழைப்பழத்திற்கு பதிலாக கொய்யா, சப்போட்டாவிற்கு மாறாக ஆப்பிள், திராட்சைக்கு மாறாக மாதுளை மற்றும் அன்னாசிக்கு மாறாக பப்பாளி போன்றவற்றை தேர்ந்தெடுத்து அருந்தலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த பழங்களில் சர்க்கரையின் அளவு குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும் என ஊட்டச்சத்து வல்லுநர்கள் கூறுகின்றனர். முறையான உணவு பழக்கம், நாள்தோறும் உடற்பயிற்சி இருந்தால் எவ்வித நோயும் நமக்கு வராது என்றால் மாற்று கருத்து இருக்க முடியாது.